எல்லாருக்கும் வணக்கம். ஆகாதவன் கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஆக்டர் vijay என்ன பண்ணாலும் குறை சொல்றாங்கப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது. சாய்பாபா கோயிலில் வந்து vijay சாமி தரிசனம் பண்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று, ஒரு போஸ்ட் ஒன்று புஸ்ஸி ஆனந்த் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதை பார்த்ததும் எத்தனை விதமான விமர்சனங்கள் அப்பப்பா. அந்த விமர்சனங்களுக்கு பயந்துட்டு ஃபைனலாக புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த போஸ்ட்டையே டெலீட் பண்ணிட்டாரு. டெலீட் பண்ணதுக்கு அப்புறம் செய்தியாளர்கள் என்ன பண்றாங்க, என்ன காரணத்துக்காக இந்த போஸ்ட் டெலீட் பண்ணீங்க, எந்த கோயிலுக்கு அவர் போயிருந்தாரு, துபாயில இருக்கிற சாய்பாபா கோயிலா இல்லை இந்தியால இருக்கிற சாய்பாபா கோயிலா, எதுக்காக அவர் சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தாரு, இப்படிப்பட்ட கேள்விகளெல்லாம் அவரை கேட்கலாம்னு நினைச்சிட்டு பத்திரிகையாளர்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது புஸ்ஸி ஆனந்த் வந்து யாரோட கேள்விகளுக்கும் பதில் சொல்லாத விதமா ஃபோனையே பிக் பண்ணல. ஸோ இந்த டாக்ஸ் தான் இப்போ யூடியூப் ஃபுல்லாகவே trending இருக்குது. வாங்க அதை பற்றி பார்ப்போம். நீங்கள் தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் எனக்கான better appreciation. Actor vijay Leo மூவியோட சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருந்தார். நெத்தியில் சின்னதாக ஒரு குங்குமம் போட்டு வச்சுருந்தாரு. பார்க்கவே ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தார். என்னது இது, இவர் குங்குமம்லாம் வச்சுட்டு வந்திருக்காரு, இவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் ஆச்சே அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருந்தது. அதன் பிறகு டுவெல்த்தில் ஃபர்ஸ்ட் மார்க் செகண்ட் மார்க் எடுத்த பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ஒரு ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட் அப்போது திருநீர் வச்சுட்டு வந்திருந்தாரு. அப்போவும் இதே மாதிரியான டாக்ஸ் தான் போயிட்டு இருந்தது. என்னது இது, ஜோசப் vijay வந்து திருநீரகம் வச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் எல்லாமே போயிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சாய்பாபா கோயிலில் சாமி கும்பிடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்காங்க. அதை வந்து புஸ்ஸி ஆனந்த் இப்போ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதற்கு வந்து விமர்சனங்கள், இவர் ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி. ஃபைனலாக vijay கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சியில் வந்து லோகோவாக ஒரு பிக் ஒன்று வைப்பாங்களா, அந்த பிக்சரில் வந்து குங்குமம் இருக்கிற மாதிரியான பிக்சர்ஸ் தான் இருக்குது. கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஜோசப் vijay அப்படின்றத பேரில் ஜோசப்பை எடுத்துட்டு இனிமேல் vijay அப்படின்னு தளபதி vijay இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லியிருந்தாங்க. ஒரு நடிகர் கிறிஸ்டியனாக இருந்தால் ஹிந்துவில் இருக்கிற சாமிங்களை கும்பிடக்கூடாதா, ஹிந்துவில் இருக்கிற மதங்களை பின்பற்றக்கூடாதா அப்படின்றது கேள்வியாக இருந்தாலும் இதெல்லாம் அவங்க பண்ணணும், இதெல்லாம் அவங்க பண்ணக்கூடாதுன்றதை டிசைன் பண்ணுறது யார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. தன்னோட அம்மா மேலே இருக்கிற அளவுக்கு அதிகமான பாசத்தால் கொரட்டூரில் அவருக்கு இருந்த ஓன் லேண்டில் வந்து சாய்பாபா கோயில் ஒன்று கட்டி கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து யார் கோயில் கட்ட உதவி பண்ணாங்களோ அவங்க அவங்க தான் வந்து கும்பாபிஷேகம் டைமில் பக்கத்தில் இருக்கணுமா. ஸோ அந்த மாதிரி பார்த்தா சோபா இருந்தாங்க, புஸ்ஸி ஆனந்த் இருந்தாங்க. ஸோ அவங்களோட அம்மாவும் அவங்களோட படைத்தளபதினு சொல்லலாம் புஸ்ஸி, இவங்க இருந்ததுனால கண்டிப்பாக இதை வந்து vijay தான் கட்டி கொடுத்துருப்பாரு அப்படின்ற மாதிரியான சந்தேகங்களும் காசிப்ஸும் பரவிட்டு இருக்கு. ஒருவேளை அவர் கட்டி கொடுத்தா என்ன தப்பு? அவங்க அம்மாவுக்கு வந்து சாய்பாபாவை பிடிச்சிருக்கலாம், அவங்க அதனால கட்டி கொடுத்துருக்கலாம், இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. இன்னொன்று, நான் கிறிஸ்டியனாக இருக்கேன், நான் வந்து அம்மனை வழிபடக்கூடாது, நான் வந்து சிவனை வழிபடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லைல்ல. ஆனால் அவர் மட்டும் எது பண்ணாலும் எது பண்ணாலும் ஹேர் ஸ்டைல் அவருக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கக்கூடாது, பொட்டு வெள்ளை கலர் வைக்கலாமா சிகப்பு கலர் வைக்கலாமா, இப்படி பல்வேறு விதமான கேள்விகள். எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் இவர் என்ன பண்ணார் மக்களுக்காகன்ற கேள்வி வருது. எல்லாமே பண்ணாலும் இவர் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் அதிகமாக்கப்படுது. இப்போ இந்த கோவில் கட்டியதற்கு பிறகு என்ன மாதிரியான குற்றச்சாட்டு அவர் மேலே வச்சுருக்காங்கன்னா, குங்குமம் வைக்கிறாரு, சாய்பாபா கோவில் கட்டுறாரு, ஸோ இவர் வந்து பாஜக அந்த கட்சிக்கு ஆதரவாக போயிடுவாரோ, அந்த கட்சியில் உள்ளவங்க சொல்கிறதை கேட்பாரோ, பிஜேபிக்கு இவர் சப்போர்ட் பண்ணுவாரோ, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் ரஜினிகாந்த் அவங்களால அரசியல் கட்சியை தொடங்க முடியல, தொடங்கி இருந்தாலும் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க, இப்போ மறுபடியும் விஜய் அந்த தப்பை பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அவர் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், அவர் ஒரு நடிகர், தமிழ்நாட்டில் அதிக சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் அப்படின்றதெல்லாம் தாண்டி அவர் ஒரு சாதாரணமான ஒரு பர்சன், ஒரு ஹியூமன் பீயிங். அவருக்கும் சில ஆசைகள் இருக்குது. ஒயிட் ஷர்ட் போடணும், பிளாக் ஷர்ட் போடணும், ஹேர் ஸ்டைல் வந்து ஸ்டைலாக வச்சுக்கணும், இல்லை சிம்பிளாக வச்சுக்கணும், குங்குமம் வைக்கணும், தண்ணி குடிக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், எல்லாத்தையும் விவாதங்களாக ஆக்குனா எப்படி தான் ஒருத்தவங்க உயிர் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Thank you and do subscribe my channel.